உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை எனக்கு புரிஞ்ச விதத்தில் நான் எப்படி இப்போ பண்ணிட்டு இருக்கேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து எல்லா கொஞ்ச காலத்து கொஞ்ச காலம் வந்து நான் குருநானக்கோட பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது சத்தநாமன்னு ச த நாமா ச த நாமா அப்படின்னு கண்டினியூஸாக ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் சொல்லுவேன். அப்படியே ரொம்ப மைன்யூட்டாக சாஃப்டாக உள்முகமாக அப்படி பண்ணிகிட்டே இருக்கு. அது வந்து ரொம்ப அந்த மெமரியே இல்லாத அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு நிலையை காட்டும். இது ஒரு half an hour twenty minutes half an hour செஞ்சு வேணால் பாருங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து என்னென்னா என்னுடைய வழியே தவிர இதுதான் வழி என்று இல்லை இல்லையா? அதனால தான் நான் எதை சொல்லவும் பயப்படுறேன். இப்போது ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு குரு வந்து சிஷ்யர்களுக்கு, நான் குரு இல்லை, ம் நானும் உங்களை மாதிரி ஒரு ஆள், நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது, நான் பற்று என்ன சொல்கிறது அகங்காரம் எல்லாம் இருக்கிற ஒரு ஆள். ம் ஒரு குரு என்ன பண்ணாராம், சிஷ்யர்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது அவ அந்த அவருடைய குடிலில் வந்து ஒரு எலி தொல்லை எலி தொல்லை தாங்கவே முடியல. அதனால அவர் என்ன பண்ணார், ஒரு பூனை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யர்கிட்ட சொல்லிட்டு ஒரு பூனை வளர்க்குறாரு அந்த எலி தொல்லைக்காக. இது நாளடைவில் என்னாச்சா, கடைசியில் ஒரு பூனையை கட்டிட்டு தான் சொல்லித்தரணுன்ற சம்பிரதாயமாக மாறிப்போச்சு. இது ஏதோ இது ஏதோ படித்தது, அது கமல் கூட ஒரு கமலஹாசன் கூட ஒரு படத்தில் சொல்லியிருக்கார். அது வந்து அந்த மாதிரி ஆகிடும், சம்பிரதாயங்கிறதே அப்படி ஆகிடும். அது மாதிரி மாறக்கூடாதுன்றதுக்காக நான் எதுவுமே சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது. ம் சரி, நான் என்னென்னா ஆக்சுவலாக சதநாம கீர்த்தனம் பண்ணால் உங்களுக்கும் அப்படி இருக்கும், முயற்சி வேணால் பண்ணி பார்க்கலாம். ஆனால் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? அதனால ஆக்சுவலாக அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் முன்னாடியும் பின்னாடி ஒய்ஃபும் உட்காந்து பண்ணால் சிங்க்ரனைஸாக போத் வந்து ஒரே ஃப்ரீக்வன்சிக்கு வருவாங்க அப்படின்னு அதில் வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக பார்த்தேன். எல்லாமே யூடியூப் குருஸ் தான். அதில் பார்த்தேன், அது நல்லா இருந்தது. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் I start doing that. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்போ என்ன பண்ணுவேன்னா, அந்த பாண்டவ தூத பெருமாள்னு ஒரு பெருமாள் கோயில், பெரிய பாண்டவ தூத பெருமாள், அவ்வளோ பெரிய பெருமாள் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அப்படி வந்து அர்த்த சித்தாசனால உட்காந்து இப்படி உட்காந்துருப்பார். ஒரு காலை வந்து குதிக்காலை வந்து அந்த மூலாதாரத்தில் வச்சு இன்னொரு காலை கீழே வச்சு பிரம்மாண்டமாக இருப்பார். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், அழகாக இருப்பார். அந்த பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கு நான் வந்து போவேன். மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிடுவேன்.
அந்த பெருமாளுக்கு பின்னாடி உக்காந்து நான் சத்தநாம கீர்த்தனை பண்ணுவேன். என் ஐடியா என்னன்னா, அந்த பரம புருஷனோட அந்த ஃப்ரீக்குவென்சியில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. எப்படியும் நம்மளுக்கு வாச்ச புருஷனோட ஒரே ஃப்ரீக்குவென்சியில் இருக்கவே முடியாது. ஏன்னா அவ அவ்வளோதான். இப்போ நான் வந்து அதுக்காகவே இந்த வீடியோ பின்னாடியோ முன்னாடியோ ஒன்று வந்து போடுறேன். என்ன அப்படின்னா, இன்னும் என் வீட்டுக்கார் வந்து எந்த தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு இருக்காரு, எப்படி இருக்காரு, என் அம்மா எப்படி இருக்கிறாங்க, குடும்பம் எப்படி இருக்குது, நீ பெரிய ஆளா தெய்வத்தெல்லாம் விட்டியா அப்படிலாம் இல்லை, தெய்வத்தை தெய்வமாக வச்சுருக்கேன். ம் மெய்ப்பொருள்கிட்ட அந்த அசையாத பொருள்கிட்ட ஒரு நிலையான ஒரு தன்மையோடு இருக்க முடியுதுன்னு நம்புகிறேன், இருக்கேன். அப்போ வந்து நான் அந்த பாண்டவதூத பெருமாள் கோவிலில் போய் அப்படி பண்ணுவேன். எனக்கு வந்து எல்லாருக்கும் புருஷன் பரம புருஷன் தானே, அவருக்கு அவரோட சிங்க்ரனைஸ் ஆயிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த சத்தநாமாவை அங்கே போய் பண்ணுவேன். அதாவது எல்லையே இல்லை என் நம்பிக்கைக்கு. அதெல்லாம் எனக்கு வந்து வழி வகுத்தது. உண்மையாக சொல்கிறேன், வழி வகுக்குது. மேபி இப்போ வள்ளலார் சொல்கிறாரு இல்லையா, தெய்வங்கள் வந்து வரம் கொடுத்தா பல்லு இழிச்சு நின்றுடாதீங்கன்னு சொல்கிறாரு இல்லையா. எனக்கு எந்த தெய்வமும் வரல, வரமாக வா வெர்பலாக கொடுக்கல, ஆனால் வாழ்க்கையை வரமாக ஆக்கிடுத்து, அது அந்த வாழ்க்கையை வரமாக பார்க்குற அறிவை எனக்கு கொடுத்துடுது. அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக கரெக்டுனா நம்ம மனசுப்படியே உலகத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம இதுக்கே வரல, எல்லாருமே ஒரு ஒரு புரிதலில் ஒரு ஒரு படிநிலையில் ஒரு ஒரு இடத்துல இருக்கோம். அதனால அந்த மாதிரி நூறு பர்சன்ட் அது மாதிரிலாம் இருக்கவே முடியாது. சரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கவே முடியாது. அதனால எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறது தான் அறிவு. எல்லாத்தையும் ஏற்றுட்டு முடிஞ்ச அளவு நம்ம வாழறதுக்கு தகுதியாக மாற்றிக்க, சூழ்நிலையை மாற்றிக்க பழகிக்கலாம். நம்ம நான் டோட்டல் எனர்ஜி அதில் போட்டேன், அது கூட தேவையில்லை, ஆனால் நான் போட்டேன். இப்போ இப்போது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ ஒரு ஆபத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல எல்லாம் நிறைய இருக்குது, முதல்ல உள்ளுக்காக இருக்குது, வெளியிலேயே தெரியல, நம்மளுக்கு தெரியாது. முதல்ல போகிறவங்க மாட்டுவாங்க, ரெண்டாவது போகிறவங்க மாட்டுவாங்க. அவங்க வந்து ஒரு போர்டு வைக்கலாம், இந்த இடத்துல முதல்ல இருக்குது ஜாக்கிரதை கவனம்னு. அடுத்தவன் போகிறவன் இவன் அவன் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், இல்லை இதை பார்க்காம போகலாம். இதெல்லாம் நாளடைவில் நிறையா பேர் போய் பாதிக்கப்பட்டு அந்த அறிவு மலர்ந்த பிறகு அடுத்தவன் சேஃபாக போவான். அது மாதிரி தான் இதில் நான் என்ன அப்படின்னா முதலே நம்பிடுவேன், யாரை நம்புறனோ அவங்க சொல்கிறத நம்பிடுவேன். அதனால ஒரு இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் போகலாம் அப்படின்றது. ஈவன் வந்து வேலுக்குடி கிருஷ்ணன் என்ன சொல்லுவாருன்னா, டிராஃபிக் சிக்னலில் ஃபஸ்ட்டு ஒருத்தர் பெருசாக டிராஃபிக் ஜாம் ஆயிடுது, நம்ம எங்கேயோ இருக்கோம், டிராஃபிக் சிக்னலே நம்ம பார்க்க முடியல, அந்த அளவு தொலைவில் நம்ம காரு நின்று போச்சு, காரோ பைக்கோ சைக்கிளோ எனி திங்.
அங்கே நின்று போச்சு. நம்ம வந்து அங்கே நிற்கிறோம். முன்னாடி அந்த டிராஃபிக் சிக்னலில் ரெட்டா க்ரீனான்னு நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம விஷனுக்கே அது இல்லை. ஆனால் முதல்ல இருக்கிற காரு மூவ் ஆச்சுன்னா அடுத்தடுத்து மூவ் ஆகும் இல்லையா, அதை வச்சு நம்ம மூவ் ஆகும். நம்மளுக்கு அங்கே ரெட்டா க்ரீனான்னு தெரியலனாலும் க்ரீன் விழுந்தா முதல் கார் மூவ் ஆகும்போது கடை நிலையில் இருக்கிற நம்மளும் மூவ் ஆகுற மாதிரி ஆழ்வார்கள்லாம் முதல்லயே ரூட்டு போட்டுட்டாங்க வைகுண்டத்துக்கு. அவங்க அங்கே இருக்காங்க, அங்கே போயாச்சு. அந் அதனால அவங்க நவுந்தாச்சு, அடுத்தது நவுந்தாச்சு, அடுத்தது அது மாதிரி பன்னெண்டு ஆழ்வார்கள் நவுந்தாச்சு. அதுக்கப்புறமா எத்தனை பேர் அதுக்கப்புறமா இல்லையா, அத்தனை பேருக்கு பின்னாடி நம்ம இருக்கோம் இல்லையா. அடியாருக்கு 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 அடியாரா நம்ம இருக்கோம் இல்லையா. ஸோ இந்த அடியாரெல்லாம் மூவ் ஆனதுனால நம்ம கண்ணை மூடி மூவ் ஆயிடலாம். ஏன்னா தேனோ அங்கே ரெட் ஆர் கிரீன் அது போரும் நமக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். அது பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள். என் என்னை வந்து என் வாயிலேருந்து வந்தா அவர் சொன்னதை தவிர வேற வாரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவு அதில் வந்து நான் ஊறி போயிட்டேன். இத்தனைக்கும் நான் வந்து ஸ்ரீ வைஷ்ணவர் கிடையாது, அந்த இது கிடையாது. ஆனாலும் எனக்கு அதில் ஒரு ஈர்ப்பு. ஆனால் அப்பையும் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கும் நம்மளை சுற்றி. அதெல்லாம் விட்டுடணும். நான் வந்து அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்காரே என்ன பண்ணார் தெரியுமா, நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்புருஷன் அப்படின்லாம் சொல்லுவேன்ல, அவரே என்ன பண்ணாருன்னா, நான் வந்து பெருமாள் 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 சொல்கிறேன். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, சிவன் நாமமே சொல்லக்கூடாது, சிவன் பக்கமே போகக்கூடாது சொல்லுவாங்க. நம்ம அப்படி இருக்க முடியாது. நாங்கள் நம்ம வந்து எல்லா தெய்வத்தையும் ஒன்றா பார்க்குற ஆள். ஆனாலும் நான் வந்து அந்த பெருமாள் தான் அல்டிமேட்டுன்னு நான் இருந்ததுனால என் வீட்டுக்காருக்கு அது பிடிக்கல. அந்த மாதிரி என்ன நீ இருக்கிறதுன்ட்டு என்ன பண்ணுவார், எங்கள் வீட்டில் இந்த மைக்ரோவேவில் தான் நான் இது இடிச்சுட்டேன். இந்த இடி இடி மைக்ரோவேவ் திறந்துருந்தது, இப்படி மூவ் பண்ணிட்டேன். அந்த இது வந்து அப்படியே இடிச்சிடுது அந்த காரணம். மைக்ரோவேவ் வந்து சமையல் சமையல் பண்ணுற இடத்துக்கு மேலே வச்சுருப்பேன் ஹெட்டில், அதில் தான் அந்த எக்ஸாஸ்ட்டும் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இவர் என்ன பண்ணுவார், மைக்ரோவேவில் ஏதாவது தண்ணி பால் ஏதாவது வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் சமைச்சின்னு இருக்கேன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு இந்த காதில் கதவு திறந்த பிறகு இந்த காது பக்கம் டம்ளர் ஏதாவது எடுக்கணும், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இப்படி கண்டினியூஸாக வேணும்ட்டே கத்துவார், வேணும்ட்டே கத்துவார். அப்போ அது அவர் வில்லன் தானே, அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அவ்வளோதான், அப்படிதான் நடக்கும். இது வந்து வேதாத்திரியம் வந்தபோது கம்ப்ளீட்டாக புரிஞ்சுது. இதனால என்ன லாபம் அப்படின்னா, நம்ம மனசுல யார் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. அப்படி பார்த்துக்கணும், வேற வழியே இல்லை. அவங்க எப்படி வேணா போட்டோம், ஏன்னா அவங்களுக்கு வந்து வள்ளலார் சொல்ற கருணையை தொடணுன்றதெல்லாம் லட்சியம் இல்லை. ஆனா நமக்கு அப்படி இல்லைல்ல, நம்ம வள்ளல் வழி வந்தாச்சு, அந்த கருணையை தொட்டே ஆகணும். அப்ப இந்த இடத்துல நம்மளுடைய ஹிருதயத்துல எதுவுமே நல்லது அல்லாதது இருக்கவே கூடாது. மெயினா அன்புக்கு மாறான ஒன்று இருக்கவே கூடாது. அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஒரு இடத்துல வெறுப்பு ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கா, உடனே அங்கே உட்காந்து ரீசன் அவுட் பண்ணி கலைஞ்சிடணும். ரீசன் அவுட், நான் அன்பாகவே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லத்துக்கு நம்மளுக்கு முடியாது. அறிவு ஒன்று தான் அதுக்கு வழிவகுக்கும். எப்படி அப்படின்னா, அவர் பாவம் அவர் நினைச்சார், என்ன நம்ம இந்த குலத்துல பிறந்திருக்கோம், இவ பாட்டுக்கு உட்காந்துட்டு ஓம் நமோ நாராயணாய சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அவர் நினைச்சாரு. அவர் அவரோட ஆங்கிள், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது கரெக்டு தான். அதனால அப்ப எனக்கு இப்படியெல்லாம் வேதாந்தம் பேசிட்டு இல்லை நான், என்ன பயங்கர கடுப்பாகவும் கத்தின்னு இருப்பேன், சண்டை போடுவேன். இல்லைன்னா வாய் மூடின்னு அமைதின்ற பேர்ல நமக்குள்ளேயே அப்படியே குமுறிண்டு உட்காந்துருப்பேன். அது அமைதியாது, உள்ள அப்படியே எரிமலை மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும், வாழ்க்கையில் நடக்கும். ஏன் அப்படின்னா உலகம் ஃபுல்லாக ஒரு அழுத்தப்பதிவால், அழுத்தமான ஒரு பதிவுகளால் கருமையம் உருவாகி நம்மெல்லாம் உடம்பு வரைக்கும் எடுத்து இந்த என்ன சொல்கிறது மூ த்ரீ டைமென்ஷனில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆறு அறிவு இருக்குது நமக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் வேதாத்திரியம் வரும்போது அழகாக வேதாத்திரி மகரிஷி சொல்கிற மாதிரி நான் இன்னொரு தடவை படிக்கணும் அதெல்லாம் இப்போது. அப்போ நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வேதாத்திரி மகரி வேதாத்திரியம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இது அப்படியே புரிஞ்சிட்டோம். சரியா? ஸோ இப்போ என்னன்னா, நமக்கு நம்மளை சுற்றி நடக்கிறது எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்கு தான் அப்படின்னு முன்னாடி வந்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடினா ஒரு என்னை விட வயசில் சின்ன சின்னவங்க, அனுபவம் வந்து அவ்வளவா கிடைக்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் வந்து யாருமே இல்லாமல் தனியாக இருந்தாலும் இருபத்தஞ்சி வருஷம் தனியானா என்னுடைய ஹஸ்பண்டு, எங்கள் அம்மா, என் குழந்தை அப்படி வரைக்குமே இருந்தாலும் அந்த அந்த ரெண்டு பேர் மூணு பேருக்குள்ளேயே பயங்கரமாக அந்த கர்மா வேலை செய்யும். கர்மா எப்படி முடியறது? கர்மானா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அறிவு இல்லாமல் சிலதெல்லாம் செஞ்சுருக்கோம், செஞ்சுட்டே இருப்போம். அறிவு வர வரைக்கும் அது நடக்கும். அறிவு வரும்போது நம்மளுக்கு இதான் புரிஞ்சிடும், கம்முன்னு வந்துடும், அதே பழகிடணுவாங்கல்ல அந்த மாதிரி. சோகமாலாம் பழக தேவையில்லை. நம்ம நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே அப்படியே பார்த்துட்டோம்னா ஒன்றுமே இல்லைப்பா, நம்ம வந்து அங்கிருந்து பிரிஞ்சோம், மேலே ஒரு இறைப்பொருள்லேருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பிரிய கூட இல்லை நம்ம, அதுக்குள்ளேயே அதுவே அதுவாய் பொதுவினுள் நடிக்கும் பூரண பொருளுக்குள்ள நம்ம இருக்கோம். அது வந்து வள்ளல் வழி வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சுது. உம் இதை ஏன் இந்த மாதிரி ஒரு ஆ வழக்கம் போலதான் டடாயின் மறந்து விட்டது. எஸ், நான் குருநானக் பற்றி சொன்னேன் இல்லையா? குருநானக் வந்து அவரோட அவர் வந்து அவரை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. அதை அந்த சத்தநாம கீர்த்தனை நான் பண்ணியிருக்கிறேன். இன்னொன்று வந்து மணி மேனிஃபெஸ்டேஷன் அவர் ஒன்று சொல்லுவார். எல்லாத்துக்குமே ஃபிங்கரோட லிங்க் பண்ணி ஒரு மந்திரம் சொல்லுவார். ச த நாமா அது சொன்னேன் இல்லையா? அது இப்படி ப ப ப சொல்ல மாட்டாங்க. ச த நாமா சாஃப்ட். அந்த இஞ்சு ம் அருட்பெருஞ்சோதி இஞ்சு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இஞ்சி எவ்வளோ சாஃப்டாக மெல்லினம். அந்த மெல்லின துவனியில் இதை சொல்லணும். சொன்னால் ஒரே ஃப்ரீக்வன்சிக்கு வர முடியும். எதோட? இயற்கையோடையே வர முடியும். ம் ரெண்டு பேர் செய்கிறாங்க, நாலு பேர் செய்கிறாங்க, பின்னாடி பின்னாடி உட்காந்து அப்படின்னா ஒரே ஃப்ரீக்வன்சிக்கு வந்துடுவாங்க அவங்க. ஏன்னா நம்ம அதால தானே இருக்கோம். அந்த நூல் நூலிழையில தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். அதை வந்து நான் இன்னும் எப்படி சொல்ல வருதோ நாளைக்கு ஏதாவது ட்ரை பண்ணி சொல்ல பார்க்குறேன். எப்படி இணைஞ்சிருக்கோம் அப்படின்றது என் வழியில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, என் வழியில். ம் இது ஒரு குரூப் ஸ்டடி, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது ஒரு குரூப் ஸ்டடி. சரி, இப்போ இந்த குருநானக் கதை பார்த்தீங்களா, இப்படியே பன்னெண்டு நிமிஷம் ஓட்டிட்டேன். அப்புறம் குருநானக் சொன்னது சொன்னால் எப்படி இப்போ சரிப்பட்டு வரும், பாதியில் போகிறாங்களா என்னன்னு எனக்கு புரியல. சரி, ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன், நாளைக்கு எலாபரேட்டாக சொல்கிறேன். இதில் வந்து தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இங்குன்னு வருது பார்த்தீங்களா? இங்குன்னு சொல்லி பாருங்க, இங்கே அடிக்கும். ம் இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். என்ன, இங்கே அடிக்கும். இதுதான் அந்த குருநானக் பயிற்சியில் வந்து அவங்க வந்து ஓம் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஆங் அப்படி சொல்லுவாங்க. ஆங்கு, ஓஎன்ஜி, இங்கு. அது இங்க அடிக்கும், இங்க அடிக்கும், ஆங் அப்படி சொன்னா. அப்ப பாருங்க, ஒரு சத்தம் வருது பார்த்துங்க, நேசல்ல இருந்து நே மூக்குல இருந்து ஒரு சத்தம் வருது இல்ல, காத்து போகுது, ஒரு சத்தம் வருது இல்ல. ம் அதை வந்து யோகால she B, பெண் பி. அது ஏன் she B சொன்னாங்கன்னு தெரியல, she B அப்படிதான் எங்க குரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதாவது அப்போ எனக்கு எப்படி புரியும் அப்படின்னா, நைன்டியில் நான் யோகா கற்றுக்கும் போது எனக்கு யோகா விவேகானந்த கேந்திரால ஒரு குரு, அவர் வாத்தியார், அவர் என்ன சொன்னார்னா, இங் இப்படி ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்தார். அதாவது she B சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவார். எதுக்கு அப்படின்னா முகம் ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக பொலிவாக பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் இதை கற்றுக்கும் போது எனக்கு இருபத்தோரு வயசு, அதனால் அதை ரொம்ப பண்ணுவேன். இது எல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பட்டு நூல் இருக்கு இல்லையா, ஒரு வண்டு மேலே ஏறின கதை சொன்னேன் இல்லையா. என்னுடைய சேனல் எப்படின்னா லிங்க் இருக்குது. இது எல்லாரும் சொல்கிறாங்க, பாவம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சிக்காம நடுவில் ஒன்றே ஒன்று பார்த்துட்டு எனக்கு புரியவில்லை அப்படின்னா என்ன செய்யறது? புரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் பின்னாடி பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா ம் புரியும்.
அந்த இங்கு சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கே அடிக்கும், முகம் அழகாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதுனால அதை நான் கண்டினியூஸாக பண்ணியிருக்கேன். அதுதான் தனிப்பெருங்கருணைக்கு என்ன லீட் பண்ணித்து. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இங்கு சொல்லி பாருங்க, அது வேற லெவல். ம் குருநானக்கு அது அதை பற்றி டீட்டெயிலாக நான் கிரகித்ததை நாளை உணர்த்துகிறேன், சொல்லுகிறேன். சரியா? முடிஞ்ச வரைக்கும் நாளை வரைக்கும் வேணா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. ம் இங்குன்னு இங்கிருந்து வேணா சொல்லிக்கலாம், ஹங்குன்னு இங்கிருந்து வேணா சொல்லிக்கலாம். The end point is இங்கு. ஓகே, இங்கு போடுவோம்ல நம்ம தமிழ், அந்த இங்கு அதுக்கு வந்துட்டீங்கன்னா அது அது வந்து இந்த இடத்த தொடும். உம்முன்னா இங்கே வைப்ரேட் ஆகும் சிற்சபையில். இங்கு வந்து இங்கே பொற்சபைக்கு போகும். பொற்சபை ஈஸி. இது யாராவது தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா. ஏன் அப்படின்னா ஜாகிரபிக்கலாகவே நம்மளுக்கு ஒரு லொக்கேஷன் இருக்குது, மண்டை இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போய் ஒடுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, நட்ட நடுவில் சொல்கிறாங்கல்ல, மண்டைக்குள்ளே நடுவில், அது ரொம்ப துல்லியமாக பிடிக்கிறது கஷ்டம். ம் அது இப்போ நீ பிடிச்சிட்டியானா இல்லை, அதை தான் சொல்ல வருகிறேன், இன்னும் பிடிக்கவில்லை. நான் வந்து ஒரு ஆரா ஸ்கேன் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆரா ஸ்கேன்னா அதான் அந்த கிர்லியன் ஃபோட்டோகிராஃபில் பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்குது, இங்கெல்லாம் அப்படியே ஒயிட்டாக இருக்குது, இந்த இடம் மட்டும் டார்க்காக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னும் நான் அதை தொடவில்லை. ஸோ அகண்டாக்காரமாக விரிஞ்சு போகிறதுக்கு ஈஸியாக எனக்கு வருது. ஆனால் அதுவே அப்படியே சுருங்கி நமக்குள்ளேயே நம்போம் ஒடுங்கி. ம் அதை பற்றிலாம் கூட நிறையா வந்து இப்போ எல்லோரும் பேசுகிறாங்க. குவாண்டம் ஃபிசிக்ஸு, அப்புறம் வந்து வேர்ம் ஹோலு, அதெல்லாம் பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு குப்புசாமி ஐயா வழியாக தான் அது புரியுது, கொஞ்சம் புரியுது. புரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். This is a group study. Okay, thank you. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.